வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் பேராசிரியர் பீம தனஞ்சயன், அரசு கலைக்கல்லூரியில் தாவரவியல் துறையில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவன். Theivanai Ammal மகளிர் கல்லூரியும் Theivanai Ammal கல்வியியல் கல்லூரியும் மிகச் சிறந்த முறையில் இயங்கி வருவது அனைவருக்கும் தெரியும். இந்த கல்லூரி வளாகத்தில் இன்று 20/6/25 அன்று 11வது சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு இன்று மாணவ செல்வங்களை சந்தித்தது எங்களுக்கெல்லாம் பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. நாங்கள் வேதாத்திரி மகரிஷி அவர்கள் வகுத்த எளிய முறை உடற்பயிற்சி, கை பயிற்சி, மூச்சு பயிற்சி, கண் பயிற்சி இவற்றை மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தோம். மிகச் சிறந்த முறையில் செய்தார்கள். யோகாசனங்கள் சிலவற்றையும் முத்திரைகள் சிலவற்றையும் சொல்லிக் கொடுத்தோம். மிக அற்புதமாக பேராசிரியர் பெருமக்களும் மாணவ செல்வங்களும் ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். அன்பிற்குரியவர்களே, யோகா என்பது, யோகம் என்பது இணைதல். உடலும் உயிரும் இணைய வேண்டும். நமது மனமும் அறிவும் இணைய வேண்டும். நமது மனமும் அறிவும் சமுதாயத்தோடு இணைய வேண்டும். அதுதான் யோகா, இந்திய நாட்டினுடைய சொத்து. இந்த பயிற்சியை எளிமையாக வடிவமைத்து கொடுத்தவர் நமது வேதாத்திரி மகரிஷி அவர்கள். அவருடைய கருத்துக்கள் மிகச் சிறந்த முறையில் இருந்ததனால்தான் 32 பல்கலைக்கழகங்களில் BA, MA, PhD வரைக்கும் அவருடைய தத்துவங்களை எல்லாம் கல்வியாக கொடுத்து கொண்டு இருக்கின்றார்கள். இதில் மிக முக்கியமாக மக்களுக்கு கொண்டு செல்லும் பொருட்டு இந்த இன்டர்நேஷனல் யோகா டே என்பதை நமது பாரத பிரதமர் அவர்கள் 2000 2014ஆம் ஆண்டில் ஐநா சபையில் பேசி 2015இல் இதே ஜூன் 21ஆம் தேதியை இன்டர்நேஷனல் யோகா டே, சர்வதேச யோகா தினம் என்று கொண்டாடி வருகின்றோம். இது 11வது சர்வதேச யோகா தினம் ஆகும். இந்த தினத்தில் இந்த மாணவ செல்வங்களை சந்திப்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், யோகா என்பது முன்னமே குறிப்பிட்டது போல இணைந்து நமது அறிவு கூர்மை அடைய வேண்டும், உடல் நன்றாக இருக்க வேண்டும், நோயற்று இருக்க வேண்டும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று சொல்வார்கள். குறிப்பாக இந்த இளம் வயதில் இந்த மாணவ செல்வங்களுக்கு கொடுப்பது அவர்கள் நோயற்று இருக்கலாம், உடல் நன்றாக இருக்கும், அடுத்தது மனமும் ஒருநிலைப்பட்டு இருக்கும், எந்த காரியத்தையும் அவர்கள் மிக எளிதாக கையாளுவார்கள், வாழ்க்கையில் சிறந்த முன்னேற்றத்தை அடைவார்கள். அதிலும் குறிப்பாக இந்த தெய்வானை மகளிர் கல்லூரியும் தெய்வானை கல்லூரி கல்வியியல் கல்லூரியும் சேர்ந்து இந்த மாணவிகளுக்கு வாய்ப்பை கொடுத்ததை நான் மிகவும் பாராட்டுகின்றேன். தாளாளர் அவர்களுக்கும் முதல்வர் அவர்களுக்கும் உடன் நின்ற பேராசிரியர் பெருமக்களுக்கும் பாராட்டுகின்றேன். குறிப்பாக ஒரு தத்துவத்தை நான் இங்கு குறிப்பிட வேண்டும். வேதாத்ரி மகரிஷி அவர்கள் உலகம் அமைதி அடைய வேண்டும் என்றால் தனி மனிதன் அமைதி அடைய வேண்டும். தனி மனிதன் அமைதி அடைந்தால் குடும்பம் அமைதி அடையும். குடும்பம் அமைதி அடைந்தால் சுற்றம், ஊர் அமைதி அடையும், உலகம் அமைதி அடையும். ஆகவேதான் இந்த முதலில் எளிய முறை உடற்பயிற்சி 9 வகையான உடற்பயிற்சியை கொடுத்து இருக்கின்றார். அதை 35 நிமிஷத்தில் செய்ய முடியும். அதே போல் தியானம் மிக அற்புதமாக 9 வகையான தியானங்களை கொடுத்து இருக்கின்றார். நமது மன அலை சூழலை குறைத்து மனம் அமைதி அடையவும், நினைவாற்றலை பெருக்கிக் கொள்ளவும், உடல் நோயற்று இருப்பதற்கும் எதிர்ப்பு திறனை வளர்த்து கொள்ளுவதற்கும் இந்த தியானம் பயன்படுகிறது. அதே போல் மகரிஷி அவர்களுடைய அகத்தாய்வு குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். சினம், யாரை பார்த்தாலும் சில பேர் சிடு சிடு என்று இருப்பார்கள். அவற்றை ஒரு வாரத்தில் இந்த பயிற்சியை எடுத்துக்கொண்டால் சினம் தவிர்க்க முடியும். சினம்தான் எல்லாவற்றிற்கும் காரணம். ஆகவே அதை ஒழித்து விட முடியும். ஆசையை சீரமைத்து கொள்ள முடியும். எண்ணத்தை நாம் வளமாக மாற்றிக்கொண்டு நல்ல எண்ணத்தோடு செயல்பட நம்மால் முடியும். அத்தகைய பயிற்சிகளையெல்லாம் நாங்கள் கொடுத்து வருகின்றோம். இது சாதாரண எளிமையான பயிற்சியாக இருந்தாலும் இது உள் உறுப்புகளை எல்லாம் தூண்டி ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய பயிற்சிகள் ஆகும். It is purely a scientific based exercise and meditation என்று நான் இதனை கூறுகின்றேன். எனவே மீண்டும் இந்த கல்லூரி நிர்வாகத்திற்கும் தாளாளர் அவர்களுக்கும் பேராசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.